சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ரயில்வே சார்பாகவும் பாதுகாப்புத்துறை சார்பாகவும் எவ்வளவோ விழிப்புணர்வு ஒரு நிகழ்ச்சிகளை நடத்திய பின்பும் இந்த உயிர் பலியானது ஒரு பொழுதும் குறையவில்லை. நாளை மூடிய கேட்டினுள் நுழையாதீர், நுழையாதீர்களை நம்பி ஒரு குடும்பம் காத்திருக்கு, காத்திருக்கு. மூடிய கேட்டை கடக்காதே, உயிரை இலகுவாக கணக்காக்காதே. மூடிய கேட்டை கடக்காதே, உயிரை இலகுவாக இழக்காதே. பின்ப கேட்டை கடக்காதே, நுழையாதே, நுழையாதே. மூடி இருக்கும் ரயில்வே கேட்டினுள் நுழையாதே. ரயில் கடக்கும் வரை காத்திருப்போம். பின்பற்றுவோம், பின்பற்றுவோம். பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவோம். கடக்காதே, கடக்காதே. மூடிய ரயில்வே கேட்டை கடக்காதே. காத்திருப்போம், காத்திருப்போம். ரயில் கடக்கும் வரை காத்திருப்போம். பின்பற்றுவோம், பின்பற்றுவோம். பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவோம். கடக்காதே, கடக்காதே, கடக்காதே. நுழையாதே, மூடிய கேட்டில் நுழையாதே. உங்களை நம்பி ஒரு குடும்பம் காத்திருக்கு, காத்திருக்கு. பின்பற்றுவோம், பின்பற்றுவோம். பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவோம். பொதுமக்களே, ரயில் பயணிகளே, நுழையாதீர்கள், நுழையாதீர்கள். பொதுமக்களே, ரயில் பயணிகளே, மூடிய கேட்டில் நுழையாதீர்கள்.